ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா கொல்லிமலைக்கு போக போகிறோம். அது நைட் ட்ராவல் டைம் பண்ணுறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். அதுதான் காமிக்க போகிறேன். ஒரு பத பதினஞ்சு நிமிஷம் என் கூட ட்ராவல் பண்ண போகிறீங்க. நான் கிட்டத்தட்ட காரவழி அடிவாரத்துக்கு இப்போ தான் போகிறோம். நான் காரவழி போயிட்டு உங்களுக்கு மறுபடியும் அங்கேருந்து உங்கள் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து ரோட் சைடு அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு காரவழி. இதனுடைய மச்சனை அவர் தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஹாய் சு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ நைட் டைமில் உங்களுக்கு கொல்லிமலை எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காரவழிலேருந்து மேலே மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப இருட்டாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. தம்பி தான் கார் ஓட்டிகிட்டு இருக்காப்புல, நான் ஓட்டல. அது பாருங்க அவளே. ஏன்னா அன்டைமில் வந்து சிரமமான விஷயம் போகிறது. மிளகு வந்து உங்களுக்கு வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு எவ்வளோ வேணுங்கிறது நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரிஜினாலிட்டியாக நாங்கள் வந்து நம்ம காட்டில் விளைஞ்சி நம்ம வந்து காய வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு எவ்வளோ கிலோ வேணாலும் சரி சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து மார்க்கெட் ரேட்டை விட நான் ரொம்ப கம்மியாக தரேன். நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன். வாங்க, நம்ம வந்து ரோட்டை எப்படி பார்க்குறோம், இருட்டில் எப்படி கொல்லிமலை ரோட்டை நீங்கள் பார்க்கலல்ல, இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது அன்டைமில் வந்து நான் வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். பகலில் சூப்பராக இருக்கும், இருட்டில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். நீங்கள் வந்து முன்னாடியே வந்து நீங்கள் வந்துருந்தீங்கன்னா கூட காலையில் வந்துடுங்க, அதான் பெஸ்ட்டு. நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய லாட்ஜஸ் இருக்குது. சுற்றி பார்க்குற இடம் அருவி, மொத்தம் மூணு அருவிங்க இருக்குது. அது இல்லாமல் ஒரு கோயில், சிவன் கோயில் இருக்குது, பழமையான கோவில் இருக்குது. அந்த கோயிலையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சிவன் கோயில், ரொம்ப அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு நாள் டூர் வரந்தீங்கன்னா வந்தால் கொல்லிமலை வந்து சரியான இடம் நான் சூஸ் பண்ணலாம். ஆனால் சாப்பாடு வந்து நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வரலாம். இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுனாலும் ஹோட்டலில் சாப்பிட்லாம். அப்புறம் அப்படியே பாருங்கள், நான் அடுத்த வியூவில் உங்களுக்கு காட்டுறேன். கடைசி நிற்கிதுடா கண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த காமிச்சிங்கள அதெல்லாம் நைட்டில் இருந்த வீடியோ தான். அது பகலில் இருந்தது நல்லாயிருக்கும். இது சும்மா உங்களுக்கு நைட்டில் எப்படி வந்தா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொல்லிமலை காமிச்சேன். நாங்கள் அவ்வளோதான் கிளம்புறோம். நான் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுலேருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி. பாய் ஃப்ரம் சந்தோஷ்.